கிட்டுக்கிட்ட சொன்னேன், எம்ஜிஆருக்கு ரொம்ப சிக்காயிட்டார், அண்ணன் கலைஞர் தான் அடுத்து முதலமைச்சராக வரப்போகிறாரு, நீங்கள் ரொம்ப எம்ஜிஆரையே பாராட்டிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்போது இங்கே கொஞ்சம் தலைவரையும் கொஞ்சம் இது பண்ணி இந்த பக்கம் வரலாம்ல அப்படின்னு கேட்டேன். கிட்டு சொன்னார், அண்ணே வயிறு இருக்க என்ன, எங்களுக்கு வயிறு இருக்க, எங்கள் பையங்களுக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறோமுன்னே மூணு நேர சாப்பாட்டுக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறோமுன்னே. இந்த எம்ஜிஆர் போய் வந்து பார்த்தோம், அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்து பார்த்தோம், ஒன்றும் இல்லை. என்னன்னாரு சொன்னேன், இந்த பாருங்க அண்ணே, அந்த இருபத்தஞ்சி லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் அந்த பெரிய இந்த ஜிப்பு பேக்குக்குள்ளே தான் கிடக்குண்ணே, துக்கையாண்டி தான் கூட்டி போனாருண்ணே, ஐம்பது லட்சம் கொடுத்தாருண்ணே, அஞ்சு கோடி தாரேன்னு சொல்லியிருக்காருண்ணே, கலைஞரை கொடுக்க சொல்லுங்கண்ணே, நாங்களும் கொஞ்சம் அந்த பக்கமும் பேசுகிறோம். நான் ஒன்றும் சொல்லலை, அழுதுட்டேன் நான். Really I did shed my tears. கிட்டு என்னை மன்னிச்சுக்கிடுங்க, நான் தெரியாமல் கேட்டேன்னு சொன்னேன். என் மனசில் ஆழ பதிஞ்சு போச்சு. ஆயுதங்களை உங்களுக்கு போய் சேரலை.